அது தெரில இல்லை, வலிச்சு போட கூட்டு இங்கே வரப்பட விடுதா?
சொல்ல. ஆமாடா, இங்கே பாருல, பப்பா பாருல, டிராக்டர் தான் தொல்லி அடிக்கிறதுக்கு.
இல்லை, இது இல்லை, எவ்வளோ பெரிய பப்பா இருக்கு.
சரியா நம்ம போய் போய் அதை இழுக்கணும் நம்ம மூணு பேரும்.
அடா, இது யார் தினேசனா?
அம்மா அம்மா இங்கே வரப்போடுறது இடத்த பாருல,
ஆமாம் ஆமாம், ரொம்ப மோசமாக இருக்கேனே.
சரியான பப்புல இது.
ம் ம் வரப்புக்கு மேலே தான் இருக்கு. எங்கே கள்ளி செடிலாம் சரியான கள்ளி செடி இருக்கேனே, அவ்வளோத்தையும் வெட்டி எடுக்கணும்.
ஆமாம், சரியான இது எப்படி போடனே தெரிலடா.
ஆ
சரி, நானும் அள்ளி தான் போட்டு பார்க்கேன். புல்லு செடி எல்லாமே இருக்கு. என்ன நம்ம ஏறு இப்படிதான் போட்டாங்கன்னா வேற ஒன்றும் முடியல.
ம் சரி சரி.
இப்படி போட்டு இப்படி ராவிட்டாலே வரப்பாயிரும்.
ம்
ஏறு
ஆ ஆ
ராவிட்டா வரப்பாயிரும்.
சரி சரி.
பாத்தியா,
ஆமாம்.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக மண்ணாச்சு ராவி தான் வைக்க முடியும், வேற ஒன்றும் செய்ய முடியாது,
ம் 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 சரி, வேறு என்ன செய்ய முடியும்? சரி, நான் என்ன பார்த்தோம்னா, சரி காலையிலே வலிச்சு போடக்குன்னு கூட்டம் தானே, இங்கே பார்த்தா வரப்போட விட்டு பாடாப்பட தானே பார்த்தேன்.
வேற ஒன்றும் செய்ய முடியாது.
காலையிலே தண்ணி விட இறங்க விடுதியே.
வலிச்சு போடணும்ல, இதை போட்டு போடுங்கன்ட்டு அவையிலும் கரெக்டாக நாக்கா சொல்லிட்டா.
சரி சரி. அப்படியா?
ஏன்னா நம்ம வலிச்சு போட்டோம்னா வலிச்சு போட்டு வீட்டுக்கு ஓடிடுவோம், நாளைக்கு பார்த்துக்கிட்டோம்னா அப்படின்ட்டு.
ஆ ஆ
இது நீ டிராக்டர் இருந்தோம்னா தொழி அடிக்க வேணாம்.
ஆ சரி சரி.
யாரு தள்ளி இருந்து அள்ளி போட வேண்டியது வழியும், வேற வழி இல்லை.
ம் சரி சரி.
சரி எப்படி விழுது பத்துண்டு போய் டம்முன்னு விழுதா?
அம்மா அம்மா. ம் மண் நல்ல மண் தானே, சம்முன்னு.
மண் நல்ல மண் இல்லை விழாது. எப்படி தொழி எப்படி பேர் கப்புண்டு.
அதான் தொழி நல்லா முட்டுக்கு உள்ளே போதில்ல தொழி தான்.
ஆமாம், பப்பா இருக்குல்ல, இல்லைன்னா ஈஸியாக போட்டுடலாம்ல.
ம் ம்
மாச்சலா இருக்கு.
ஆமாம்.
சரி எப்படி இருக்கு பேரு,
சரி சரி. அம்மா இதப்பெல்லாம் இழுக்கணுமோ?
இழுத்தாதான் போட முடியாத.
வரப்பு மேலே தானே இருக்கு.
வர போடைக்கு பயந்துனே கங்காணி லீவ் போட்டாரு காலைல.
ஆ அப்படியா?
அவர் தெரிஞ்சிருக்கு, அவரு அவர்கிட்ட போனில் சொல்லியிருப்பாங்கல்ல இருக்காருங்க.
ஆமாம்மா.
அவர் என்ன சொல்லியிருப்பாரு, காலையில வருவாங்க வந்தேன்னு வலிச்சு அமுத்துன்னு சொல்லிருங்க, அப்புறம் ஆள் வரும்.
ஆ
வந்தோன்னே வர போட விட்டுருங்க, போட்டு தானே ஆகணும், வேற வழி இல்லை, நம்ம போட்டு தான் ஆகணும்.
சரி சரி. ஆமாம்.
ஆமாம், அதான் போட்டு கிடக்கு.
சரி சரி.
அவர் நேக்கா லீவ் போட்டார்.
ஆ சரி.
ஏன்னா நேற்று ஃபுல்லாக அவர் தான் ஒதுக்குனாருங்க, அவருக்கு தெரியும் இது போட முடியாதுன்ட்டு, அதனால லீவ் போட்டார்.
ஆ அப்படியா? ஆ ஆ சரி, எந்த ஊரில் இன்னைக்கு?
எந்த ஒரு மாவடி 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 தான்.
அப்படியா? ம் சரிண்ணே.
இதை இழுக்க நம்ம சத்தம் இழுத்து ஒரு வழி ஆயிரம் வாங்கினா எப்படியும்.
ஆ ஆ
சரி பாப்பா, சரி பாய்ல வர.
சரி சரி பாப்போமா. பாய். வலிச்சு போடும் போது வெட்டி எடுப்போம்.
ஆ சரில பாய்.
ம்.